எல்லாம் என்ன பண்றீங்க? ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்லட்டுமா? நிறைய பேர் இந்த ஒன் யூஸ் தோடெல்லாம் போட்டுட்டு சொறைய தொலைச்சிருவீங்க, நினைச்ச இடத்துல வச்சுட்டு அப்புறம் காணான்னு மறுபடியும் தேடுவீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு யோசனை சொல்லட்டுமா? நம்ம எத்தனை கம்மலை எத்தனை டப்பால போட்டு வைக்கிறது, அந்த மாதிரி இல்லாம எல்லா கம்மலையும் ஒரே இதுல வச்சுக்கலாம். எப்படி பாத்தீங்களா, தர்மாகோல்டு. இந்த தர்மாகோல்டு உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிட்டு அதுல நீட்டா கலர் பேப்பரோ உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு டைம் இல்லை, சும்மா கலர் பேப்பரை ஒட்டியிருக்கேன் நான். இந்த மாதிரி எல்லா கம்மலையும் அதுல குத்தி வச்சிட்டோம்னா நமக்கு எடுத்து போடுறதுக்கு ஈஸியா இருக்கும், சொறைய தொலைக்க மாட்டோம். டெய்லி ஒரு கம்மல் போடலாம் அப்படிங்கிற ஆசை வரும். என்னடா இவ்வளோ கம்மல் வச்சிருக்காளே அப்படின்னு நினைக்காதீங்க. பாப்பாவது இந்த பெரிய பெரிய கம்மல் எல்லாம் பாப்பாவோடது, நான் போட மாட்டேன். இது வந்து ஒரு நல்ல டிப்ஸா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் பிடிச்சதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்றீங்க. எல்லா விதமான கம்மலையும் இதுல வந்து குத்தி வச்சுக்கலாம். நம்ம குச்சி மாதிரி இருக்கிற கம்மலை இதுல குத்திக்கிறோம், வளைய மாதிரி இருக்கிற கம்மலை இந்த டாப்ல மேல மாட்டிக்கலாம். பாத்தீங்களா, நல்லா இருக்கா? யாருக்கெல்லாம் இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்றீங்க. நீட் நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றது, கஜ கஜன்னு இல்லாம ஒரு டப்பாவுல போட்டு தேடி தேடி வச்சுட்டு நினைச்ச இடத்துல வைக்கிறதுக்கு இல்லாம வந்தது டக்குன்னு எடுத்து போட்டுட்டு டக்குன்னு எடுத்துக்கலாம், டக்குன்னு மாட்டிக்கலாம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இன்னைக்கு இதுதான் வேலை. ஆமா, இவங்களுக்கு இதுதான் வேலை. அதனால இது நல்ல யோசனைன்னு நான் நினைக்கிறேன். உடனே பெரிய இவங்க விஞ்ஞானி இதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படியெல்லாம் யாரும் கிண்டல் பண்ணக்கூடாது, சரியா? எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நான் வந்து இதை யாரை பார்த்தும் காப்பியெல்லாம் பண்ண கிடையாது, எனக்கா தோணுச்சு, அதனால நான் வந்து இந்த ஐடியாவை பண்ணியிருக்கேன். இதை இப்படியே கொண்டு போய் வச்சாலும் கொஞ்சம் இதுதான். அதனால இதை வந்து செவுத்துல மாட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா இருக்கும். அந்த செவுத்துல மாட்டிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன், ஈஸியா எடுக்கிற மாதிரி. இதோ இப்ப மாட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செவுத்துல வந்து ஆணி அடிக்கணும். ஏன்னா எல்லாம் இருக்கிறது வாடகை வீட்டில் தான், எல்லாரும் சொந்த வீடு கிடையாது. நான்லாம் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். நிறைய பேர் சொந்த வீடுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் இல்லை, நான்லாம் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். இப்போ வாடகை வீட்டில் ஆணி அடிச்சா என்ன ஆகும்? ஹவுஸ் ஓனர் செருப்புல போடுவார், போடுவாரா போட மாட்டாரா? அதனால ஒரு யோசனை என்னன்னா, இந்த மாதிரி செவுத்துல ஒட்டுறதை வாங்கிட்டோம்னா நம்ம அதில் ஒட்டி வச்சிட்டோம்னா அழகா அதில் மாட்டிக்கலாம். நான் எப்படி ஒட்டுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த செவுத்துல ஒட்டுறதை வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இது வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்றேன். நான் இதுல நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதனால நான் வந்து நிறைய இடத்துல நம்ம நீட்னஸா என்னென்ன வைக்கணுமோ அது எல்லாமே வச்சுக்கலாம். இதுல அழகா பின்னாடி ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, ஆணி மாதிரியும் இருக்குது, இந்த மாதிரி போல்டுல எப்படி கழட்டுற மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, நல்லா க்ளோஸ் அப்ல காமிக்கிற பாருங்க. இப்படி வந்து நம்ம கழட்டிக்கலாம். ஏன்னா இப்படி உருண்டையாவே இருந்ததுன்னா தெர்மாக்கோல்டுல ஏறாது. அதனால நம்ம இதை மட்டும் கழட்டிடலாம். தோடு சொறைய கழட்டுற மாதிரி தான் கழட்டிட்டு நம்ம இதை ஒட்டிட்டோம்னா நமக்கு இது ஆணி மாதிரியே இருக்கும். இங்க பாருங்க, நான் ஒட்டுறேன் பாருங்க. ஏற்கனவே அங்க ஒன்று ஒட்டியிருக்கேன், தெரியுதா? இங்க ஒன்று ஒட்டியிருக்கேன், இங்க ஒன்று ஒட்டுறேன் பாருங்க பக்கத்துல. நம்ம இந்த தோட்டம் வந்து வச்சு பார்த்துட்டு கரெக்டா இங்க வருது. இங்க ஒட்டினா கரெக்டா இருக்கும்.
அவ்வளோதான். இது உங்களுக்கு எவ்வளோ வெயிட் தாங்கு தெரியுங்களா? கண்டிப்பா இதை பத்தி நான் உங்களுக்கு தனியா ஒரு வீடியோ போடுறேன்னா. அவ்வளோதான், ஒட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த தோட்டை எடுத்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். மறுபடியும் திருப்பி வேணும்னா எடுத்துக்கலாம். இதுங்க நான் வைக்கிறேன் நான், பாருங்க, தெரியுதா உங்களுக்கு எப்படி நீட்டா இருக்குன்னு? நம்ம இதுல வந்து இப்ப தோடு எடுத்து போடுறதுக்கு இதுல ஈஸியா இருக்கும். இந்த செவுத்துல ஒட்டுறது நமக்கு அதை விட ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து நான் எப்படி வாங்கினேன், எதில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்றேன். நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். உடனே இது எங்களுக்கு தெரியாதா அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்காதீங்க. நிறைய பேத்துக்கு இது தெரியாது. நம்ம ஆணி அடிச்சு சிரமப்பட்டுட்டு இருப்போம். அதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சது. எவ்வளவோ டப்பாவில் போட்டு வைக்கிறத ஒரு சின்ன இதுல நம்ம ஃபுல்லா அடக்கியாச்சு. இதுல எவ்வளவு தோடு வேணுமோ அவ்வளோ தோடு வச்சுக்கலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நம்ம தெர்மாக்கோல்டு வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்றீங்க. நல்ல யோசனையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்றீங்க. ஓகே, பாய்.